சற்றுமுன் thiruparankundram விஷயம் முடிவதற்குள் அடுத்த புயல் கிளம்பியது. பக்கம் பக்கமாக குறிப்பிட்ட annamalai திமுக கதை ஓவர். தமிழகத்தில் இதுவரை வெளிவராத ஒரு விஷயம் வெளிவந்து ஒட்டுமொத்த தமிழகத்தின் மதிப்பையும் குறைக்கும் சம்பவம் அரங்கேறி இருப்பது குறித்து annamalai தெளிவாக குறிப்பிட்டிருப்பது ஆளும் தரப்பு குறித்து சாமானிய மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. இதுகுறித்து annamalai சற்று முன் தெரிவித்ததாவது: கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் பதிமூன்று வயது அரசு பள்ளி சிறுமி பள்ளி ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சியளிக்கிறது. ஆசிரியர்களே மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது ஒரு சமூகமாக நாம் மிக பெருமளவில் தோல்வியடைந்திருக்கிறோம் என்பதையே காட்டுகிறது. இது மிகவும் வருத்தத்திற்கு உரியது. இளம் சிறுமிகள் கர்ப்பம் தரிப்பது தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்துக் கொண்டே வருவதாக தமிழ்நாடு பொது சுகாதாரம் மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி இதழில் வெளியான அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் பதிமூன்று முதல் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட பதினான்காயிரத்து முன்னூற்று அறுபது குழந்தைகள் கர்ப்பம் தரித்துள்ளனர். இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட சுமார் முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிகம். பள்ளி குழந்தைகளுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லை. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய குழந்தைகள் நல வாரியம் குறைந்தது பத்து மாவட்டங்களில் முற்றிலுமாக செயல்படவே இல்லை. பதினைந்து மாவட்டங்களில் போதுமான உறுப்பினர்கள் இல்லை. பெண் குழந்தைகள் நலனுக்காகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மத்திய அரசின் கிஷோரி சக்தி யோஜனா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் உள்ளன. ஆனால் இவை எதையும் தமிழக பள்ளிகளில் செயல்படுத்தியதாக தெரியவில்லை. ஒருபுறம் பெருகி வரும் பாலியல் குற்றங்கள், போதைப் பொருள் புழக்கம், மற்றொரு புறம் அவற்றை கட்டுப்படுத்தும் அரசு அமைப்புகளை செயல்படாத வண்ணம் முடக்கி வைப்பது என நமது குழந்தைகளுக்கான அடிப்படை பாதுகாப்பை உறுதி செய்வதில் திமுக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்திருக்கிறது. இந்த குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்ய துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதோடு கடுமையான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்றும், தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் குழந்தைகள் நல வாரியத்திற்கான உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும் என்றும், பள்ளிகளில் பெண் குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என annamalai குறிப்பிட்டிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், thiruparankundram விவகாரம், கார் சம்பவ விவகாரம் என ஒவ்வொரு நாளும் ஒரு புது பிரச்சனை கிளம்பிய நிலையில் நேற்றைய thiruparankundram விஷயம் ஆளும் திமுகவை மொத்தமாக முடித்தது. இப்போது அரசு பள்ளியில் சிறுமிக்கு நடைபெற்ற விஷயம் ஒட்டுமொத்த தமிழக அரசையும் வெளிச்சம் போட்டு மக்களுக்கு காட்டியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.